பெயர் ராஜம்மாள் பாளையங்கோட்டை மறை மாவட்டம் வித்தலையில் பிறந்தவரை போற்றி தூதி மனமே இன்னும் பெத்தலையில் பிறந்தவரை போற்றி தூதி மனமே சர்வத்தையும் படை தாண்ட சர்வ வல்லவ சருவத்தையும் படை தாண்ட சர்வ வல்லவ இங்கு தாழ்மையுள்ள தலைசாய்கலானார் இங்கு தாழ்மையுள்ள தாய்மடியில் தலை சாய்க்கலானார் குளிரும் பணியும் கொட்டினிலே கோமகனும் தொட்டினிலே ஆரீரோ ஆரீரோ ஆரீராரோ ஆராரோ சிங்காசனம் வீற்றிருக்கும் தேவமைந்தனார் சிங்காசனம் வீற்றிருக்கும் தேவமைந்தனார் மைந்தனார் இங்கு பங்கமுற்ற பசந்தொட்டிலில் படுத்திருக்கிறார் இங்கு பங்கமுற்ற முற்ற படுத்திருக்கிறார் குளிரும் பணியும் கொட்டினிலே கோமகனும் தொட்டினிலே ആറി ആറി ആിര ആാ റോ ആ റോ ആിരാരോ താല பெத்தலையில் பிறந்தவரை போற்றி தூதி மனமே இன்னும் பெத்தலையில் பிறந்தவரை போற்றி தூதி மனமே